சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயம் ரெண்டு விஷயங்கள். என்ன அப்படின்னா, பெண்களோட உளவியல் ரீதியான சிக்கல்களும் உடலியல் ரீதியான சிக்கல்களும் ரெண்டு விஷயங்களை பாதிக்குது. ஒன்று, குழந்தையுடைய கருத்தரிப்புல, அப்புறம் குழந்தையோட வளர்ச்சியில பாதிக்கிறது. அது உடலியல் உளவியல் ரெண்டுமே. ரெண்டாவது, இந்த உடலியலும் உளவியலும் எங்க பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில சிக்கலை ஏற்படுத்துது. இந்த ரெண்டு இடத்துலையும் பெண்களுடைய உளவியலும் உடலியலும் கடுமையான சிக்கலை ஏற்படுத்துது. ஏன் இது ரெண்டுமே அப்படின்னா, உளவியல் ரீதியா என்ன சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல இருக்கிற ஆண்கள் குடிக்கிறாங்க அதிகமா, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, இல்லை டார்ச்சர் கொடுக்குற ஆண்கள், கணவன் சரியில்லை வருமானம் கொடுக்காம, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது, மாமியார் மாமனார் நாத்தனார் இந்த மாதிரியான உறவுகள்னால பெண்களுக்கு கொடுக்குற அழுத்தங்கள், எதுக்கெடுத்தாலும் திட்டுறது, இல்லை அவங்கள குற்றம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, அவங்களோட சுதந்திரத்தை பறிக்கிறது, உணவு உடை இந்த மாதிரியான, அதாவது வெளியே போகிறது, பொழுதுபோக்கு, இந்த எல்லா விஷயங்கள்லையும் அவங்களுக்கான தடை போடுறது, அவங்க சுதந்திரத்தை பறிக்கிறது, மனது ரீதியாக அவங்கள வந்து நோக்கடிக்கிற மாதிரியான பேசுறது, இது எல்லாமே பெண்களோட உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து இந்த மாதிரியான உளவியல் ரீதியில் இந்த மாதிரியான குடும்ப சூழல்லையோ இல்லை ஆண்கள்னாலேயோ இந்த மாதிரியான சிக்கல்களை வாழ்ந்துகிட்டு இருக்க பெண்கள் கருத்தரிக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய மன வளர்ச்சியை பாதிக்குது, உடல்ல ஊனம் ஏற்படுத்துது, இல்லை மன வளர்ச்சியில ஊனத்தை ஏற்படுத்துது. இதனாலதான் இன்றைக்கு அதிகமான குழந்தைகள் மன வளர்ச்சி குன்றி பிறக்கிறதுக்கான காரணம் பெண்கள் உளவியல் ரீதியா குடும்பத்தினர்களால பாதிக்கப்படுறது தான். அதனாலதான் இன்றைக்கு குழந்தைகள் இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், உடல்ல ஏற்படுற ஊனங்கள், இதற்கு காரணம் பெண்கள் கருத்தரித்த காலத்திலும் அதற்கு முன்னாடி அவங்க உளவியல் ரீதியாக பாதிக்கிறதும், தொடர்ந்து கர்ப்ப காலங்கள்லையும் பேறு காலங்கள்லையும் இந்த மாதிரியான உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறது அது குழந்தைய நிச்சயமா பாதிக்கும். ஸோ பெண்களுக்கு உளவியல் ரீதியான சிக்கல் இந்த மாதிரி ஏற்படும். உடலியல் ரீதியாக என்ன சிக்கல் ஏற்படும் அப்படின்னா, மருந்து மாத்திரைகள், ரசாயன மருந்துகளுடைய அதிகமாக எடுத்துக்கிறது பயன்பாடு என்ன பண்ணும் அப்படின்னா, அது அவங்க உடம்புல ஏற்படுத்துகிற தாக்கம் குழந்தைய ஆற்றல், அந்த ஆற்றல் இருக்கு இல்லையா, அது அந்த தாக்கத்தினால உண்டாகிற ஆற்றல் அந்த குழந்தையோட வளர்ச்சியில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதனாலேயும் குழந்தைகள் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பிறக்கிறதும், இல்லை உடல்ல ஏற்படுற ஊனங்கள், இல்லை பலவிதமான சிக்கல்கள் பெருசா இல்லைனாலும் சின்ன சின்ன தொந்தரவுகளுக்கான காரணங்களும் இதுதான். மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எதனால் ஏற்படும்னா ரசாயன மருந்துகளோட பயன்பாடு.
இது பேறுகாலங்களை குழந்தை பிறக்கிறது, அது பிறக்கும் போதும் சிக்கலை ஏற்படுத்தும், பிரசவத்திலையும் சிக்கலை ஏற்படுத்தும். அது உளவியலும் சரி உடலியலும் சரி, எடுத்துக்கிற ரசாயன மருந்துகள்னாலையும் பிரசவம் சிசுவுடைய கருக்குழந்தை வெளியேறும் பொழுதும் சிக்கல்களை ஏற்படுத்தும். அது இது இது ஒரு பக்கம். இன்னொரு ரீதியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாம்பத்திய வாழ்க்கையில பெண்கள் வந்து பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும். ஒரு காலத்துல நான் ஏற்கனவே நேற்று இதை பத்தி பேசியிருக்கேன். நம்மளோட முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்னா மிக சரியான சிந்தனை உடையவர்களா இருந்தாங்க. நேற்று சொன்னேன் இல்லையா, மாதா பிதா செய்யறது மக்களுக்கு அப்படிங்கிற தத்துவத்தை மிகச்சரியா புரிஞ்சவங்க தான் நம்ம முன்னோர்கள். கூட்டு குடும்பத்துல 7-8 ஆம்பளை பசங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் மனைவிகள், அவங்க எல்லாருக்கும் குழந்தைகள், இப்படியான ஒரு பெரிய அவங்க அதுல இருக்கிற தலைவருக்கு அண்ணன் தம்பி, அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய குடும்பம் சொல்லி ஒரு 25-30 பேராவது குறைஞ்சபட்சம், நான் சொல்றது மினிமமா இவ்வளோ பேரோட வாழ்ந்தவங்க. அதுல மூத்தவர் இருப்பார் பார்த்தீங்களா வீட்டுல, அவரும் அவருடைய மனைவி தான் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க, எல்லாருடைய தேவைகளையும் சரி செய்வாங்க, அவங்க எல்லா விதமான விஷயங்களையும் மிகச்சரியா வழி நடத்திட்டு போவாங்க குடும்பத்தை. இப்படியான ஒரு மூத்தோர் வாழ்ந்த குடும்பங்கள்ல கன்சீவ் ஆனவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இருந்ததில்லை. உளவியல் ரீதியாகவும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலை. எல்லாருமே ஆரோக்கியமா இருந்தாங்க. 10 குழந்தைங்கள்ல யாராவது ஒரு குழந்தை இறந்து போயிடும். இல்லை யாராவது, அதாவது ஒரு 100 குழந்தைங்க பிறக்குது அப்படின்னா ஒரு சமூகத்துல அதுல ஒரு 3-4 பேர் மட்டும்தான் மன வளர்ச்சி குன்றியது இல்ல ஊனமா இருக்கிறவங்க பிறந்திருக்காங்க. ஒழிய மேக்சிமம் ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் ஆரோக்கியமான குழந்தைகள், அவங்களுடைய சந்ததிகள், பாட்டன் பூட்டி அப்படிங்கிற 3-4 தலைமுறைகளை பார்த்துட்டு வாழ்ந்த முதியவர்கள் தான் இருந்துட்டு இருந்தாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, அந்த குடும்பத்துல அவங்களுக்கு உளவியல் ரீதியா பெண்களுக்கு எந்த சிக்கல்களும் கொடுத்ததில்லை. அதனால 60 வயதிலையும் அவங்க கன்சீவ் ஆனாங்க, குழந்தை பெற்றுக்கிறதுக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருந்தது. அந்த குழந்தைகளும் ஆரோக்கியமா பிறந்தாங்க சுகப்பிரசவத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்? 60 வயசுலயும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா 60 வயதுலயும் அவங்களுக்கு தாம்பத்திய ஈடுபாடு இருந்ததுன்னு தான் அர்த்தம். அந்த பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி தாம்பத்தியத்துல 60 வயது 70 வயதுலையும் கூட ஈடுபாடு ஆர்வம் இருந்தது. தாம்பத்தியம்னாலே இன்னைக்கு அதாவது ஒரு நடுவுல வந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல தாம்பத்தியம் தலை கெட்ட வார்த்தையாக்கிட்டாங்க. அதை பத்தி பேசவே கூடாதான். கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை 2 குழந்தை பெத்தாச்சா அதுக்கப்புறம் தாம்பத்தியம்ன்ற வார்த்தை ஆண் பெண் உடல் உறவுன்றது கெட்ட வார்த்தையாக்கிட்டாங்க பெரியவங்களே, வீட்டில் இருக்கிற பெரியவங்க. அப்படியான அந்த பிறழ்வு அப்ப அப்படி கிடையாது. அப்ப அந்த மாதிரியான முதியவர்கள் கிடையாது எல்லாருக்கும். ஏன்னா அந்த மூத்தவர்களே 60-70 வயது வரைக்கும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதுனால அந்த உடலோட தேவை என்னன்றதை புரிஞ்சவங்கனால யாரையுமே அவங்க கட்டுப்படுத்தவே மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு தனித்தனி ரூம் கொடுத்து அங்கங்க அவங்கவுங்க தன் மனைவியோட வாழறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் கொடுத்தாங்க. குடும்பத்தை ஒன்று கூடி பெரியவங்க இருந்தா கூட இந்த மாதிரியான சில்மிஷ பேச்சுக்கள் இருக்கும். உடலுறவு சம்பந்தப்பட்ட பேச்சுகளை 60 வயது 70 வயதுல கூட பெண்கள் ஒன்னா கூடி வாழற இடங்கள்ல வாசல்ல உட்கார்ந்து பேசி பேசி வாழ்ந்தவங்க தான் நம்ம முன்னோர்கள். அன்றைக்குமே உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசினதும் கணவனோட தான் முந்தைய இரவுல கூடி இருந்ததை பத்தி தன்னுடைய சக, அதாவது ஓரவத்தி, அதாவது தன்னுடைய என்ன சொல்றது, தன்னுடைய வீட்டுக்காரருடைய தம்பி ஒய்ஃபு, அண்ணா ஒய்ஃபு, மாமியார்கள் கூட ஒன்னா உட்கார்ந்தோ இல்லை வாசல்ல இருக்கிற பெண்களோட ஒன்னா உட்கார்ந்து பேசி கலந்து உரையாடினவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். இப்படி வாழ்ந்தவங்க இடைப்பட்ட காலத்துல ஆணாதிக்கம் தலை தூக்கின காலத்துல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா தவறான ஒரு பாதையை கொடுத்துட்டாங்க. எப்ப இந்த ஆங்கில மருத்துவம் இன்டர்ஃபியர் ஆனதுக்கு அப்புறம் தான், எதுக்காக இந்த இன்டர்ஃபியரன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்ததுன்னா, குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கர்ப்பப்பையுடைய தேவையில்லை அப்படின்ற கான்செப்டை திணிக்கிறதுக்காக தாம்பத்தியம் உடல் தேவைங்கிறதே ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு தவறான விஷயம் மாதிரியும் ஒரு தீட்டு மாதிரியும் அதை பத்தி பேசினாலே தப்பு, குற்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து முதல்ல ஆரம்பிச்சாங்க. அதை வந்து இந்தியர்களுக்குள்ள மனசுக்குள்ள திணிச்சதுக்கு அப்புறமா தான் கர்ப்பப்பை அப்படிங்கிறதே தேவையில்லைன்ற இடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. எல்லாத்துக்கான நங்கூரமும் முன்னாடியே போடுறதுதான். நங்கூரம்ன்றது என்னது? 10 வருடம் 20 வருடங்களுக்கு பிற்பாடு, ஒரு 50 வருடங்களுக்கு பிற்பாடு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போடுற நங்கூரம் இதுதான். தாம்பத்தியம்னாலே கெட்ட வார்த்தை. அப்ப தாம்பத்தியம் கெட்ட வார்த்தைனா 2 குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கர்ப்பப்பையும் கெட்ட வார்த்தை தான், தூக்கி போடு வேணாம். அந்த மாதிரியான ஒரு மனநிலையை படிப்படியா பெரியவங்களை வச்சு உருவாக்குனாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு குழந்தை, அதாவது ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், அதுக்கப்புறம் உனக்கு தாம்பத்தியத்துல ஒரு பெண்ணுக்கு ஆர்வம் வரதே தப்பு. ஆணுக்கு வரலாமா, அவன் தப்பு இல்லை, அவன் 4 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். ஆனா நீ ஒரு பொம்பளை, உனக்கு ஆசை வரலாமா? குழந்தை பெத்தவ உனக்கு எதுக்கு உனக்கு இன்னும் கூட உனக்கு புருஷனுடைய இது தேவைப்படுது இப்படின்ற தவறான வார்த்தைகளை சொல்லி சொல்லி பெண்களுடைய மனசை நோகடிக்கிறாங்க, நோகடிச்சுட்டு வந்தாங்க. அதை இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு ஒரு கட்டத்தை உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்ட பெண்கள் தாம்பத்தியம்னாலே ஒரு வித பதட்டமும் பயமும் வந்து ஆண்கள் கிட்ட போகாது தன்னுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்திக்கிட்டு உடல் ரீதியா கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. படிப்படியா இப்படியான ஜெனரேஷன் வந்துதான் இன்றைக்கு 30ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் கூட தாம்பத்திய ஈடுபாடு இல்லாம உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டு ஆர்வமே இல்லாத அளவுக்கு போயிட்டாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்க பெரியவங்க பெண் 2 பேருடைய தேவையையும் புரிஞ்சுக்காம போறதுதான். பசிக்கு எப்படி உணவோ அதே மாதிரிதான் உடலுடைய தேவை. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்களே, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியுங்களா? பசினா உடலுடைய எல்லாமே தேவை, எல்லா தேவையும் தான் பசி. அதனாலதான் திருவள்ளுவர் தீ அப்படின்னு சொன்னார்.
தாம்பத்தியமும் தீக்கு சமம்தான். உடலுக்கு தேவையான உடலோடைய தேவை எல்லாமே தீ தான். தாகமும் தீ தான். தாகம் எடுத்துச்சுன்னா நம்மளால தாங்க முடியுமா? தீ மாதிரி பத்தும். எப்படி தீ அவ்வளோ வேகமா ரொம்ப வேகமா பரவுமோ அதே மாதிரி தாகம் எடுத்த உடனே ஒவ்வொரு உறுப்பா உஷ்ணமாகும். கடைசியா எங்க வரும்? உஷ்ணமாக தான். நீர் தேவை உள்ள ஏற்படும் பொழுது படிப்படியா ஒவ்வொரு உறுப்புகளா அப்படியே அடி அடி எங்க நீர் தேவை இங்க இருந்து ஆரம்பிக்கும். நீர் மூலகமான அடிப்பகுதி அப்டமன்ற பகுதியிலிருந்து ஆரம்பிக்கிற நீர் தேவை படிப்படியா படிப்படியா அந்த வேகம் எவ்வளவு வேகமா பரவி இரைப்பைக்கு வந்து இரைப்பை வழியா நெஞ்சு பகுதியை கடந்து நாக்கு தொண்டைக்குழி நெஞ்சு குழியில அந்த உணவு குழாய் வழியா வந்து நாக்கு அடையும். இந்த குழாய் வழியா இங்க இருக்க ரெண்டு குழாய், சுவாச குழாயும் இருக்கும், உணவு குழாயும் இருக்கும். அந்த ரெண்டு குழாய் வழியா கடந்து அது வேகமா பரவி வந்து நாக்கு அடைஞ்சு உதடு வரைக்கும் ரீச் ஆகும். நாக்கு வறண்டு போச்சு, உடம்பு காஞ்சு போச்சு, இதெல்லாம் எப்ப ஏற்படும்? நீர் தேவை அப்பதான் ஏற்படும். அவ்வளவு வேகமா பரவுறது. கீழே இருந்தானே நெருப்பு மேல வருது, கீழிருந்து தான் பரவும் தாகம். உடலோட எல்லா தேவைகளுமே கீழே இருந்து தான் மேல வருது. இது அடிப்படை. அது உணவோட தேவையா இருந்தாலும், உடலோட தேவையா இருந்தாலும், நீரோட தேவையா இருந்தாலும், எல்லா ஓய்வோட தேவையா இருந்தாலும், உறக்கமா இருந்தாலும் அடி வயிற்று பகுதியில இருந்து தான் மேல வரும், கீழே இருந்து தான் மேல் நோக்கி வரும். இது எல்லா தேவைகளையுமே பொதுவா சொன்னதுதான் தீ அப்படிங்கிற வார்த்தைய திருவள்ளுவர் பயன்படுத்தியிருக்கார். இதை தான் பசிங்கிற வார்த்தையில நம்ம முன்னோர்கள் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொன்னாங்க. ரெண்டு பேர் சொன்னதும் ஒரே விஷயங்கள் தான். இந்த தேவைகள் தீ மாறி பரவும் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னாரு. அதோடைய உஷ்ணம் தாங்காம நம்ம எது வேணாலும் செய்வோம். அதாவது இந்த தேவைகளுடைய வீரியம் எப்படி இருக்கும்னா, இப்ப தாகம் அதிகமா எடுத்துச்சுன்னா அந்த நேரத்துல ஏதோ ஒரு காட்டுக்குள்ள இருக்கும், நம்ம can water தேடுவோமா? ஓடுற தண்ணியவாது எடுத்து குடிச்சுப்போம் இல்லையா? கலங்கி இருக்க தண்ணியவாது தெளிய விட்டாவது குடிச்சிருவோம் இல்லையா? இதுதான் தேவை, இதுதான் தீ. அணைக்கிறோம் ரெண்டு விஷயங்கள்ல. ஒண்ணு கீழேந்து மேல தீ உருவாகுது, அதுக்கப்புறம் அணைக்கிறது. தீ அணைக்கிறது தான் அந்த தேவையை பூர்த்தி செய்யறது. எதையாவது சாப்பாட்டுக்கு பசி அதீதமா எடுத்துருச்சு, என்ன செய்வோம்? எது கிடைச்சாலும் சாப்பிடுவோம். பழைய சோறு அமுதமா இருக்கும். அதுதான் பசி வந்தா வெக்கமான சூடு சொரண எல்லாமே போகும். இதை தான் அறிவுறுத்தணும்.